ஓம் நம சிவாய. இந்த வீடியோவை பார்க்க வந்த நீங்கள் நிச்சயமாக ஒரு சிவபக்தனாக தான் இருக்கணும். சிவ பக்தர்கள் தான் சிவனை பற்றி தெரிந்து கொள்ள ஆசைப்படுவார்கள். பெருமாளோட அவதார கதைகளை கேட்டால் நம்ம எல்லாருமே பட்டு பட்டுன்னு சொல்லுவோம். ஆனால் சிவபெருமான் எத்தனை அவதாரம் எடுத்திருக்காருன்னு கேட்டால் அந்த நம்பரை கூட நம்மளுக்கு சொல்ல தெரியாது. தென்னாடுடைய சிவபெருமான் கிட்டத்தட்ட 19 அவதாரம் எடுத்திருக்காரு. என் அப்பன் ஈசனை பிடித்திருந்தால் இந்த ஒரு வீடியோவை பாதியாவது பாருங்க. வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஈசனின் 19 அவதாரங்கள் உங்களுக்காக. கால பைரவர் சிவபெருமானோட எல்லா அவதாரங்களிலும் மிகவும் புகழ்பெற்ற அவதாரம் தான் இந்த கால பைரவ அவதாரம். காலத்தை தன்னோட கண்ட்ரோலில் வச்சுக்கிறதால தான் இவருக்கு கால பைரவர் என்று பெயர் வந்தது. படைக்கும் தொழில் கொண்ட பிரம்மதேவரோட ஆணவத்தாலும் பொய் சொல்லும் தன்மையாலும் சிவபெருமான் கடும் கோபம் கொண்டு தன்னோட திரிசூலத்தை வச்சு ஒரே போடுல பிரம்மனோட 5வது தலையை வெட்டி எடுக்கிறாரு. எப்படி பிரம்மாவோட 5வது தலையை வெட்டி எடுத்தாரோ அதே மாதிரி மனிதர்களோட ஆணவம், அகங்காரம், பேராசை போன்றவற்றை இந்த கால பைரவர் உரு தெரியாம அழிச்சிருவாரு. சிவபெருமானின் நெற்றிக் கண்ணில் உதித்த இந்த கால பைரவர் 8 திருக்கோலங்கள் எடுத்திருக்காரு. இந்த 8 பைரவர்களை நம்ம அஷ்ட பைரவர்கள் என்று அழைக்கலாம். இந்த 8 கால பைரவர்கள் தான் மொத்த காசியையும் காவல் காக்குறாங்க. அதனால தான் காசின்னு சொன்னாலே நம் நினைவிற்கு வருவது கால பைரவராக இருப்பார். இப்படிப்பட்ட கால பைரவரை நம்ம வழிபட்டா நம்மளோட கண் திருஷ்டி எல்லாம் போகும். அது மட்டுமல்லாமல் நம்மளோட தீய எண்ணங்கள் அடியோடு அழிந்துவிடும். இப்படியாக காலத்தையே தன்னோட கண்ட்ரோலில் வச்சுக்கிற இந்த கால பைரவரோட வாகனம் நாய். அதனால் உங்கள் வீட்டில் யாராவது தப்பு பண்ணால் நாயின்னு சொல்லி திட்டாதீங்க. நன்றி உள்ள நாயை திட்டினா கால பைரவருக்கு கோபம் வரும். சிவபெருமானோட அடுத்த அவதாரம் ரிஷப அவதாரம். இந்த ஒரு அவதாரத்தை சிவன் எதுக்காக எடுத்தாருன்னா, பாற்கடலை கடைஞ்சு முடிச்சதுக்கப்புறம் லார்ட் விஷ்ணு பாதாளத்துக்கு போறாரு. அங்க ஒரு சில பெண்களை மணந்து கொண்டதால் அவர்களுக்கு அசுரர்கள் மகன்களாக பிறந்தார்கள். பெருமாளோட மகன்களான இந்த அசுரர்கள் தேவர்களுக்கு தொந்தரவு செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க.
அமிர்தத்தை நம்ம அசுரர்களால் கைப்பற்ற முடியலேன்ற கோபத்தில் எல்லா ரிஷிகளையும் தொந்தரவு செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க இந்த குழந்தைகள். என்னதான் பகவான் விஷ்ணுவோட குழந்தைகளாக இருந்தாலும் இவர்களுக்கு அசுரத்தன்மை நிறைய இருந்துச்சு. இதை கவனிச்ச சிவபெருமான் ரிஷப அவதாரம் எடுக்கிறாரு. இந்த ஒரு ரிஷப அவதாரத்தில் சிவபெருமான் ஒரு காளை வடிவத்தில் தோற்றமளித்தார். அந்த ஒரு காளை, அதாவது சிவபெருமான் நீல நிறத்திலும் இருந்தார். தன் மகன்களை காப்பாத்துறதுக்காக விஷ்ணுவே இறங்கி பாதாளத்துக்கு வராரு. இருந்தாலும் வந்திருக்கிறது தென்னாடுடைய ஈசன் என்று அறிந்த விஷ்ணு சிவபெருமான தன்னோட கடமையை செய்ய அனுமதிக்கிறாரு. ரிஷப வாகனம் எடுத்த தென்னாடுடைய சிவபெருமான் நாராயணனோட எல்லா மகன்களையும் வதம் செய்தார். அடுத்தது சிவபெருமானோட நந்தி அவதாரம். என்னடா குழப்புற, சிவனும் நந்தியும் வேற வேறதானேன்னு நீங்க நினைக்கலாம். அன்னைக்கு ஒரு நாள் நாரதரை சிவபெருமான் கைலாசத்துக்கு அழைத்திருந்தார். அழைத்தது பரமேஸ்வரன் என்பதால உடனே நாரதர் கைலாசத்துக்கு போனாரு. அப்ப தென்னாடுடைய சிவபெருமான் நந்தியோடும் பூதகணங்களோடும் மிகவும் ஆனந்தத்தில் இருந்தார். இந்த ஒரு காட்சியை பார்த்து நாரதருக்கு மகிழ்ச்சி தாங்க முடியல. வந்திருந்த நாரதர்கிட்ட சிவபெருமான் போறாரு. அப்படி போன சிவபெருமான், நாரதா, சமநிலையை உருவாக்குவதற்காக பூமிக்கு நான் சென்று வருகிறேன். அது வரைக்கும் என்னோட இடத்துல இருந்து நந்தி தேவன் உங்க எல்லாரையும் பார்த்துக்குவான். இதை கேட்டோனே நாரதருக்கு அதிர்ச்சி தாங்க முடியல. வாசல்ல பாதுகாக்கிற ஒரு காளை மாடு எவ்வாறு தென்னாடுடைய சிவபெருமானுக்கு இணையாக இருக்க முடியும் என்று நாரதர் யோசிக்கிறாரு. நாரதனின் மனதில் உள்ளதை அறிந்த சிவபெருமான் நாரதருக்கு ஒரு விஷயத்தை சொல்றாரு. நல்லா கேட்டுக்கோ நாரதா, ஆதியில் உதித்தவன் இந்த நந்தீஸ்வரன், சக்தியில் எனக்கு நிகரானவன், அதனால்தான் என்னையே சுமக்கும் தகுதி பெற்றவன், சிவநாமத்தின் வடிவமாவான். என்னை சுமக்கும் அவனுக்கு இணை யாருமில்லை. என் நெற்றிக்கண்ணை திறந்தால் எல்லாமே அழிந்து போய்விடும். ஆனா என்னை சுமக்கும் இந்த நந்திக்கு மட்டும் ஒண்ணுமே ஆகாது. இப்படி புகழ்பெற்ற இந்த நந்தியின் அனுமதியோடே எவராயினும் என்னை காண வேண்டும். இவனை வணங்காமல் சிவனை வணங்க முடியாது. என்னைய பார்க்க முடியலைனாலும் பரவாயில்ல, நந்தியை மட்டும் பார்த்துட்டு போனா என்னை பார்த்ததற்கான முழு பலனும் கிட்டும். இது எல்லாத்துக்கும் மேல நாரதருக்கு ஒரு ரகசியத்தை சிவன் சொல்றாரு. நந்தியே இந்த சிவன், சிவனே இந்த நந்தி.
இந்த ஒரு வார்த்தைக்கு அப்புறம்தான் நாரதருக்கு புரியுது, தென்னாடுடைய சிவபெருமானோட அவதாரம் தான் இந்த நந்தின்னு. இதன் காரணத்தினால்தான் கோவிலுக்கு செல்லும் போது உள்ளே உள்ள ஈசனை வணங்குவதற்கு முன்பாக வாசலில் இருக்கும் நந்தீஸ்வரனை வணங்க வேண்டும் என்று சொல்வார்கள். நம்மளோட கோரிக்கைகளை எல்லாம் நந்தி தேவன்தான் சிவனிற்கு எடுத்துச் செல்வார். கடைசியா மிகவும் புகழ்பெற்ற சிவபெருமானோட அவதாரம் ஆஞ்சநேய அவதாரம். திரேதாயுகத்துல மகாவிஷ்ணுவுக்கு உதவியா, அதாவது ராமச்சந்திரனுக்கு உதவியா சிவபெருமானே ஆஞ்சநேய அவதாரம் எடுத்திருக்காரு. ஆஞ்சநேயரோட பலத்தை பத்தி நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணும்னு இல்லை. சிவபெருமானோட the most powerful அவதார்னா அது ஆஞ்சநேயர் தான். அன்னைக்கு சஞ்சீவனி செடியை எடுத்துட்டு வர சொன்னா மொத்த மலையையும் பேர்த்து எடுத்துட்டு வந்து ராமர் முன்னாடி வைக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அன்னைக்கு மொத்த லங்கையையும் தீக்குறையாக்கினார். ராமாயணத்துல ராமன் ஆஞ்சநேயரோட உதவி கொண்டே அன்னைக்கு ராவணனை வதம் செய்தார். இப்படியாக ஆஞ்சநேயரை வழிபட்டா சிவபெருமான வழிபட்டதற்கு சமம் என்று புராணங்களில் சொல்லப்படுகின்றது. சிவபெருமானோட அடுத்த அவதாரம் துர்வாசர். ஹிந்து மித்தாலஜிலேயே மிகவும் கோபம் கொண்ட முனிவர் யாருன்னா இந்த துர்வாசரை தான் நம்ம எல்லாரும் சொல்லுவோம். ஏன்னா அந்த அளவுக்கு வரங்களுக்கு இணையா சாபங்களையும் கொடுத்திருக்காரு இந்த துர்வாசகர். இப்படிப்பட்ட இந்த துர்வாசகர் சிவபெருமானோட அவதாரம் தான். ஒரு தடவை பார்வதி தேவி சிவபெருமானோட கோபத்தை கண்டு இவர்கிட்டனா நம்மளால வாழ முடியாதுன்னு கோச்சுக்கிட்டு போவாங்க. அப்பதான் சிவபெருமான் தன்னோட கோபத்தை யார் மேலாவது செலுத்தணும்னு சொல்லி அப்பதான் அனசுயா என்ற பெண்ணிற்கு தன் கோபத்தை குணமாக கொண்ட ஒரு மகனை வரமாக தருவார். அனசுயாவிற்கும் அத்ரி முனிவருக்கும் மகனாக பிறந்த இந்த கோபக்காரர் தான் துர்வாசகர். இந்திரன், சரஸ்வதி, ருக்மிணி, சகுந்தலா, துஷ்யந்தனா, கந்தளி, பானுமதி போன்ற எண்ணற்ற பேரை துர்வாசகர் சபிச்சிருக்காரு. ஏன் பரமாத்மாவான கிருஷ்ணரையே இந்த துர்வாசகர் சபிச்சிருக்காரு. கிருஷ்ணரோட அழிவு அவரோட பாதத்தில் என்று சாபத்தை கொடுத்ததே சிவபெருமானோட அவதாரமான துர்வாசகர் தான். சிவபெருமானோட அடுத்த அவதாரம் அஸ்வத்தாம அவதாரம். நிறைய பேர் சிவபெருமானோட அம்சம்தான் இந்த அஸ்வத்தாம அவதாரம்னு சொல்றாங்க. ஒரு சில புராணங்கள்ல அஸ்வத்தாமனை சிவபெருமானோட அவதாரமாவே கன்சிடர் பண்றாங்க.
மகாபாரதத்தில் துரோணாச்சாரியாரோட தவ புதல்வன் தான் இந்த அஸ்வத்தாமன். இப்படிப்பட்ட இந்த அஸ்வத்தாமனுக்கு நிறைய சக்திகள் இருக்கு. சிவபெருமானோட அவதாரமாக இருக்கிறதால தான் இவருக்கு இன்று வரையிலும் மரணம் என்பதே கிடையாது. ஒரு தடவை தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைஞ்சப்ப ஆழகால விஷம் பாற்கடல்லேருந்து வெளியே வந்துச்சு. அந்த ஒரு விஷத்தால யாருக்கும் ஆபத்து ஏற்படக்கூடாது என்பதற்காக தென்னாடுடைய சிவபெருமான் அந்த ஒரு விஷத்தை குடிக்கிறாரு. அதன் விளைவாக சிவபெருமானோட உடலிலிருந்து வெளிவந்தவர் தான் இந்த அஸ்வத்தாமன். இதன் காரணமாக தான் அஸ்வத்தாமனை சிவனோட அவதாரமாக சொல்லுவாங்க. அடுத்ததாக தென்னாடுடைய சிவபெருமான் கிராத் என்ற ஒரு வேடனாக அவதரித்தார். ஈசனிடமிருந்து பாசுபதாஸ்திரத்தை பெறுவதற்காக அர்ஜுனன் தவம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இவரோட தவத்தை கலைக்கிறதுக்காக துரியோதனன் முகான் என்ற ஒரு அசுரனை அமுச்சு வைப்பாரு. அந்த ஒரு அசுரன் பன்றி வடிவத்தில் வேடமிட்டு அர்ஜுனனை அழிக்கிறதுக்காக போவாரு. அப்ப சிவபெருமான் தான் இந்த ஒரு அசுரனை அழிச்சு அர்ஜுனனை காப்பாத்தி பாசுபதாஸ்திரத்தை அர்ஜுனனுக்கு தருவாரு. அதுக்கு முன்னாடி அர்ஜுனனுக்கும் சிவபெருமானுக்கும் பயங்கரமான யுத்தம் நடந்துச்சு. தன்னோட எல்லா சக்திகளையும் பயன்படுத்தி இந்த ஒரு வேடனை நம்மளால தோக்கடிக்க முடியலேன்னு அர்ஜுனன் யோசிக்கிறாரு. அப்படி யோசிச்சுட்டு இருக்கும் போதே அர்ஜுனனுக்கு புரியுது, வந்திருக்கிறது சாதாரண ஆளுல தென்னாடுடைய சிவபெருமான் என்று. இந்த ஒரு கதையை விஜய் டிவியில் அப்படியே மாற்றி சொல்லியிருப்பாங்க. அதாவது அந்த ஒரு பன்றி தேவேந்திரனா சித்தரிச்சிருப்பாங்க. உண்மையாலுமே அந்த ஒரு பன்றியை அழிச்சது சிவபெருமான் தான். மூக்கன் என்ற அசுரனை அழிப்பதற்காக தான் சிவபெருமான் கிராத் என்ற அவதாரத்தை எடுத்துள்ளார். அடுத்தது சிவபெருமானோட சக்தி வாய்ந்த அவதாரமான ஷராப் அவதாரம். இந்த ஒரு அவதாரத்தில் சிவபெருமான் பாதி சிங்க உடலையும் பாதி மனித உடலையும் அதோடு பறவை உடலையும் கொண்டிருப்பாரு. சிவபெருமான் எதுக்காக இந்த ஒரு அவதாரத்தை எடுத்தாருன்னா, சத்தியாயுகத்தில் தன்னோட பக்தனான பிரகலாதனை காப்பாத்துறதுக்காக. மகாவிஷ்ணு நரசிம்ம அவதாரம் எடுத்து இரண்யகசிபுவை வதம் செய்வாரு. அந்த ஒரு அசுரனை வதம் செஞ்சதுக்கு அப்புறமும் இவரோட கோபம் தணிவதா இல்லை. எல்லா தேவர்களும் நரசிம்மரை பார்த்து பயந்துகிட்டு இருந்தாங்க. இவரோட, அதாவது நரசிம்மரோட கோபத்தை கட்டுப்படுத்துறதுக்காக தான் சிவபெருமான் ஷராப அவதாரம் எடுத்தாரு. மிகவும் உக்ரமான நரசிம்மரையே கட்டுப்படுத்தியவர் தான் தென்னாடுடைய சிவபெருமான். அடுத்தது சிவபெருமானோட வித்தியாசமான அவதாரம் பிப்லாட் அவதாரம். இந்த பேரை கேட்டாலே கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். ஆனா சிவபெருமான் இந்த ஒரு அவதாரத்துல நிறைய சாகசம் செஞ்சிருக்காரு. ஹிந்து புராணத்தின்படி இந்த ஒரு பிப்லட் அவதாரம் தான் சிவபெருமான் பூமியில் எடுத்த முதல் அவதாரம் என்று சொல்லப்படுகின்றது.
ததீச்சி முனிவரோட மகன் தான் இந்த பிப்லாட். இந்த ததீச்சி முனிவரோட எலும்பை தான் தேவேந்திரன் வஜ்ராயுதமாக செஞ்சிருக்காரு. இப்படிப்பட்ட இந்த முனிவருக்கு மகனாக சிவபெருமானே பிறக்கிறாரு. தன்னோட முதுகெலும்பை தானமாக கொடுத்ததால் ததீச்சி முனிவர் மரணமடைந்தார். இந்த ஒரு விஷயத்தை அவங்களோட மனைவி கேட்டதும் தனக்கு பிறந்த மகனை ஒரு காட்டுல விட்டுட்டு போய் அவங்களும் தன்னோட உயிரை மாய்த்து கொண்டார்கள். அந்த விட்டுட்டு போன குழந்தை தான் பிப்லாட். இவர் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து 16 வயசை அடைகிறாரு. அப்போ சனிதேவரோட தாக்கத்தால் தான் நம்மளோட தாயும் தந்தையும் இறந்துருக்காங்கன்ற விஷயத்தை அறிஞ்ச சிவபெருமான், அதாவது பிப்லட், சனி பகவானுக்கு பயங்கரமான தண்டனையை கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த பூமியில் 16 வயசுக்கு கீழே உள்ள பாலகர்களை நீ இனிமேட்டு தொந்தரவு செய்யக்கூடாதுன்னு சொல்கிறாரு. இதன் காரணமாக தான் சனிதேவர் குழந்தைகளை எதுவுமே செய்ய மாட்டாரு. அடுத்தது சிவபெருமானோட the most powerful avatar Veerabhadran. இந்த ஒரு அவதாரத்தை எதுக்காக சிவபெருமான் எடுத்தார்னா, ஒரு தடவை பிரம்மதேவரோட மகனான தக்ஷன் யாகம் செய்கின்றார். அந்த ஒரு யாகத்துக்கு எல்லா தேவர்களையும் முனிவர்களையும் அழைக்கின்றார். ஆனால் சிவபெருமானை மட்டும் கூப்பிடல. ஏன்னா அன்னைக்கு தன்னோட தந்தையான பிரம்மதேவரோட 5வது தலையை எடுத்தது சிவன்னு தக்ஷனுக்கு தெரியும். இப்படிப்பட்ட சிவனை தன்னோட மகளான சதி காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிறதால சதியையும் அந்த ஒரு யாகத்துக்கு அழைக்கவே இல்லை. சிவன் போகாதன்னு சொல்லியும் கேட்காம சதி அந்த ஒரு யாகத்துக்கு போனாங்க. அப்படி வந்த சதியை கொடிய வார்த்தைகள் சொல்லி அவமானப்படுத்துறாரு தக்ஷன். அவமானத்தை சகித்து கொள்ள முடியாததால் தன்னை தீயினிற்கு அர்ப்பணிக்கின்றார் சதி. இது தெரிஞ்ச சிவபெருமானோட கண்கள் சிவக்கின்றது. தன் மனைவியின் அழிவிற்கு காரணம் தக்ஷன் என்று அறிந்த சிவபெருமான் உடனே வீரபத்ரனாக அவதாரம் செய்கின்றார். அப்ப ஓட ஓட எல்லாரையும் விரட்டி அடிக்கிறாரு. தக்ஷனால் அனுப்பப்பட்ட எல்லா சேனைகளையும் துவம்சம் செய்தார். அதுக்கப்புறம் தக்ஷனை துரத்திக்கிட்டே போறாரு. அப்ப தக்ஷன் விஷ்ணு கிட்ட உதவி கேட்குறாரு. ஆனா விஷ்ணு இதுதான் உன் விதின்னு விட்டுறாரு. அதுக்கப்புறம் வீரபத்ரன் தன்னோட கையில உள்ள ஆயுதத்தை கொண்டு தக்ஷனோட தலையை வெட்டி எடுத்தார். அதுக்கப்புறம் தான் தக்ஷனுக்கு ஆடோட தலையை அணிவிக்கிறாரு.
இந்த ஒரு வீரபத்ரன் அவதாரத்துல தான் தக்ஷனுக்கு சிவபெருமானை பத்தி முழுசா தெரிய வருது. அதுக்கப்புறம் கண்ணீரோட தன் மனைவியின் எரிந்த உடலை எடுத்துக்கொண்டு சிவபெருமான் கோபமாக நடனம் புரிந்தார். அந்த ஒரு நடனத்தில் இந்த பூமியில் பிரளயமே வந்தது. இப்படியாக வீரபத்ர அவதாரம் நிறைவுற்றது. அடுத்தது கிருஷ்ண தர்ஷன அவதாரம். மனிதர்களுக்கு வேத சாஸ்திரங்களை எடுத்து சொல்வதற்கும் அறியாமை எனும் இருளிலிருந்து வெளிக்கொண்டு வர எடுத்த அவதாரம்தான் இந்த கிருஷ்ண தர்ஷன அவதாரம். இந்த ஒரு அவதாரத்துல தான் நிறைய விதமான உபதேசத்தை நம்மளோட மனித வாழ்க்கைக்கு சிவபெருமான் தந்திருக்காரு. அடுத்தது யாதிநாத் அவதாரம். காட்டில் வாழ்கிற ஒரு இரண்டு தம்பதிகளை சோதிக்கிறதுக்காக இந்த ஒரு அவதாரத்தை சிவபெருமான் எடுத்திருக்காரு. திருமணமான இந்த ரெண்டு பேரும் வந்திருக்க யாதிநாத்தை தன்னோட இல்லத்துல தங்க வச்சு அவங்க ரெண்டு பேருமே குளிர்லையும் மழையிலையும் வெளியில படுத்திருக்காங்க. அப்ப ஒரு காட்டு விலங்கால தன்னோட கணவர் இறந்து போறத அந்த பெண் பாக்குறா. அதனால கூடவே இவளும் இறந்துடுறா. சிவபெருமான் அந்த தம்பதியினருக்கு தன்னோட உண்மையான உருவத்தை காமிக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இந்த ரெண்டு பேரையும் அடுத்த ஒரு ஜென்மத்துல அரச குடும்பத்துல பிறக்க வச்சு கல்யாணமும் செஞ்சு வைக்கிறாரு. இப்படிதான் இந்த யாதிநாத் அவதாரம் நிறைவு பெற்றது. அடுத்தது பிக்ஷ்வரி அவதாரம். பெருமாள் எப்படி பக்தர்களை காப்பாத்துறதுக்காக ஒவ்வொரு யுகமும் அவதாரம் செய்வாரோ அதே மாதிரி சிவபெருமான் மனிதர்களை காப்பாத்துறதுக்காக இந்த ஒரு அவதாரத்தை எடுத்தாரு. மனிதர்களை காப்பாற்றியதனால் தான் இவருக்கு பிக்ஷ்வரி என்று பெயர் வந்தது. அடுத்தது சிவபெருமானோட சுரேஸ்வர அவதாரம். இந்த ஒரு இடத்துல சிவபெருமான் இந்திர தேவனா அவதாரம் செய்வாரு. அதனால தான் இவருக்கு சுரேஸ்வர் என்று பெயர் வந்தது. தன் பக்தர்களை சோதிக்க வேண்டும் என்பதற்காக இந்த ஒரு அவதாரத்தை எடுத்திருக்காரு. சிவபுராணத்துல கூட சிவபெருமான் ஒரு தடவை இந்திரனா தோற்றம் அளிச்சாருன்னு சொல்லுவாங்க. இதன் காரணமாக சிவபெருமானுக்கு சுரேஸ்வர் என்று பெயர் கிடைத்தது. அடுத்தது சிவபெருமான் பிரம்மச்சாரி அவதாரம் எடுத்தாரு. ஒவ்வொரு தடவையும் சிவபெருமான் தான் பார்வதியை சோதிப்பாரு. ஆனா இந்த தடவை பார்வதி தேவி சிவபெருமானை சோதிக்கிறாங்க. இருந்தாலும் நம்மளோட ஈசன் அந்த ஒரு சோதனையில ஜெயிச்சிருவாரு. அதனால தான் இவருக்கு பிரம்மச்சாரி என்று பட்டம் கிடைத்தது. அடுத்தது யக்ஷேஸ்வர அவதாரம். பாற்கடல்ல வந்த அமிர்தத்தை பருகியதால் தேவர்கள் ரொம்ப ஆணவத்துல ஆடிட்டு இருந்தாங்க.
தேவர்களாயிருந்தாலும் சரி, அசுரர்களாயிருந்தாலும் சரி, குற்றம் செய்தால் குற்றம் என்று சொல்லி தேவர்களுக்கு தண்டனையை கொடுத்தவர்தான் இந்த யக்ஷேஸ்வர், அதாவது சிவபெருமான். அடுத்தது இந்திரனுக்காகவே தனியா சிவபெருமான் ஒரு அவதாரம் எடுக்கிறாரு, அவதூத் அவதாரம். ஒரு தடவை தேவேந்திரன் சிவன் என்று தெரியாமல் படுத்திருக்க ஒரு முனிவரை எந்திரின்னு சொல்லுவாரு. தன்னோட பாதையிலிருந்து விலகி போன்னு சொல்றாரு. இந்திரதேவன் வச்சிருக்கிற ஐராவதம் வாகனத்துக்கு கூட அங்க இருக்கிறது சிவன்னு தெரியுது. ஆனா இந்திரனோட ஆணவத்தின் காரணத்தினால் சிவபெருமான இந்திரனால அடையாளம் காண முடியல. இதனால இந்திரன் அந்த ஒரு சித்தரை வாய்க்கு வந்தபடி திட்டுறாரு. உடனே சிவபெருமான் தன்னோட உண்மையான ரூபத்துக்கு மாறுறாரு. அதுக்கப்புறம் தேவேந்திரனோட ஆணவத்தை அடக்கி ஒடுக்கினார். இந்திரனின் ஆணவத்தை அடக்குவதற்காகவே சிவபெருமான் அவதூத் என்ற அவதாரம் எடுத்திருக்காரு. அடுத்தது சிவபெருமான் விஸ்வனரா என்ற ஒரு பிராமணனுக்கு கிரகபதி என்ற ஒரு பெயரில் மகனா பிறக்கிறாரு. அப்படி பிறந்த கிரகபதி நர்மதா என்ற நதிக்கரைக்கு அருகிலேயே வளர்றாரு. 9 வயசுலேயே நம்ம இறந்துருவோன்ற விஷயம் நாரதர் மூலியமா கிரகபதிக்கு தெரிய வருது. அதன் காரணமாக காசிக்கு போய் அங்க புனிதமான ஒரு லிங்கத்தை வழிபடுறாரு. அதாவது தன்னைத்தானேயே சிவபெருமான் வணங்குறாரு. அப்ப இந்திரதேவன் தோன்றி உனக்கு என்ன வரம் வேண்டும்னு கேட்குறாரு. அப்ப கிரகபதி எனக்கு சிவனோட அருள் மட்டும்தான் வேண்டும்னு சொல்றாரு. அங்க இருக்கிறதே சிவன்னு தெரியாம இந்திரதேவன் தன்னோட வஜ்ராயுதத்தை கிரகபதி மேல பயன்படுத்துறாரு. ஆனா கிரகபதிக்கு ஒண்ணுமே ஆகலை. ஏன்னா அவர் தானே தென்னாடுடைய சிவபெருமான். இப்படிதான் கிரகபதி அவதாரம் முடியுது. அடுத்தது சுந்தர்நாத் அவதாரம். இந்த ஒரு அவதாரத்துல தான் சிவபெருமான் பேரழகா காட்சியளிப்பாரு. பார்வதி தேவி சிவபெருமான திருமணம் செய்யறப்பதான் இந்த ஒரு அவதாரத்தை சிவன் எடுக்கிறாரு. மொத தடவை சிவனை அப்ப பார்வதி பார்க்க போறாங்க. அதுக்கு முன்னாடி சிவனை பார்த்தது கூட கிடையாது. அப்ப ஒவ்வொரு தேவர்களும் வந்துகிட்டே இருக்காங்க. தன்னோட நண்பர்கள்கிட்ட இதுதான் சிவனான்னு பார்வதி ஆசையோட கேட்பாங்க. ஆனா ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு தேவர்கள் தான் வருவாங்களே தவிர சிவன் வரமாட்டாரு. இதனால பார்வதி தேவி ஏமாந்து போனாங்க. கடைசியா உடுக்கையோடும் சாம்பலோடும் சிவபெருமான் வராரு. அப்ப பார்வதி தேவி யார் இவங்களனா உள்ள விட்டதுன்னு கேட்பாங்க. அப்பதான் பார்வதியோட நண்பர்கள் சொல்லுவாங்க, இவருதான் நீ விரும்பிய சிவபெருமான். இதை கேட்டோனே பார்வதி மயக்க நிலைக்கு சென்று விடுவார். ஏன்னா தன்னோட கணவன் சாம்பலை அணிஞ்சிருக்கிறதால பார்வதி தேவி மயங்கி போயிட்டாங்க.
சிவபெருமானும் திருமணத்துக்கு வர மாதிரியே வரல, பூத கணங்களோடு பயங்கரமா வராரு. அதுக்கப்புறம் பார்வதி தேவியோட தந்தையோட அறிவுரையை கேட்டு சிவபெருமான் மணமகனாக வேடமிட்டார். இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்ததால சிவபெருமானோட 19 அவதாரங்களையும் நீங்கள் தெரிந்து கொண்டிருப்பீர்கள். இந்த 19 அவதாரங்களில் எந்த அவதாரம் உங்களுக்கு பிடித்திருக்கிறது என்று கமெண்ட் செய்யுங்கள். பொதுவாக கடவுள் எதுக்காக அவதாரம் எடுப்பாருன்னா, அப்பாவி மனிதர்களை காப்பாற்றுவதற்காகவும் தீய மனிதர்களை அழிப்பதற்காகவும். இந்த ஒரு விஷயத்தை பெருமாள் மட்டும்தான் செய்வார்னு நீங்கள் நினச்சிட்ருப்பீங்க. ஆனால் சிவபெருமானும் இத்தனை அவதாரங்கள் பக்தர்களுக்காக எடுத்திருக்காரு. இந்த மாதிரி ஆன்மீக சம்மந்தப்பட்ட தகவல்கள் உங்களுக்கு வேண்டும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. இது போன்ற சுவாரஸ்யமான பதிவிற்காக காத்திருங்கள். மீண்டும் சந்திப்போம் அடுத்த பதிவில்.